வணக்கம், வாழ்த்துக்கள். அன்னபூரணி வீசிலிருந்து அன்னபூரணி. அனைவருக்கும் 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 108 ஸ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். அதில் சோழ நாட்டு திருப்பதிகள் மொத்தம் 40. சோழ நாட்டு திருப்பதிகளில் முதலில் வரும் கோவில் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தின் சிறப்பும் பரிகாரமும். திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கே 5 கிலோமீட்டர் தூரத்தில் காவிரி கரையோரத்தில் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் கோயில் உள்ளது. இக்கோவில் 3072 அடி நீளம், 2520 அடி அகலம் கொண்டு 7 பிரகாரங்களையும் 21 கோபுரங்களையும் கொண்டது. தெற்கு ராஜகோபுரம் 236 அடி கொண்டது. கோயிலின் கருவறை 240 அடி நீளம், 180 அடி அகலம் கொண்டது. மூலவர் ஸ்ரீரங்கப் பெருமாள் புஜங்க சயனத்தில் தெற்கு நோக்கி ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு காட்சியளிக்கிறார். உற்சவர் நம்பெருமாள், தாயார் ஸ்ரீரங்க நாச்சியார். தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, காவிரி கொள்ளிடம். கோயிலின் விமானம் பிரணவாக்ருதி. தலவிருட்சம் புன்னை மரம். சூரிய குலத்தை சேர்ந்த மனுகுமாரன் இஷ்வாகு. இவன் பிரம்மனை நோக்கி தவம் புரிந்து திருமாலின் திருவாராதன விக்கிரகத்தை கேட்டு வாங்கி அயோத்தியில் வைத்து வழிபட்டு வந்தான். இந்த விக்கிரகத்தை ஸ்ரீ ராமபிரானும் வழிபட்டார். ஸ்ரீராமன் ராவணனை வென்று சீதா பிராட்டியை மீட்டு அயோத்திக்கு வந்தபொழுது தம் முன்னோர்கள் வழிபட்டு வந்த திருமாலின் திருவாராதன விக்கிரகத்தை அன்பு காணிக்கையாக விபீஷணனுக்கு வழங்கினார். விபீஷணன் அதை எடுத்து இலங்கைக்கு கொண்டு செல்லும் பொழுது காவிரி கொள்ளிடை நதிக்கரையில் வைத்து இளைப்பாறினார். மீண்டும் அந்த விக்கிரகத்தை எடுக்க முயன்ற பொழுது அதை எடுக்க முடியவில்லை. தான் இனிமேல் இங்குதான் நிரந்தரமாக அங்கேயே இருக்கப் போவதாக பெருமாளே விபீஷணனிடம் கூறியதால் விபீஷணனும் மனமுவந்து அந்த விக்கிரக பெருமாளை வணங்கி விட்டுவிட்டு லங்கைக்கு சென்றான். பெருமாளும் விபீஷணனுக்கு அருளும் வகையில் லங்கையை நோக்கி தன் பார்வை வரும்படி சயனித்து கொண்டார். சோழ நாட்டு அரசனான தர்மவர்மன் பெருமாளுக்கு முதலில் சிறு கோயிலை கட்டினான். இதற்கு பிறகு சேர பாண்டிய அரசர்களும் இக்கோயிலை கட்டி முடிக்க அரும்பாடு பட்டனர். அது நாளடைவில் மிகப்பெரிய கோயிலாக உருவெடுத்தது. இன்றைக்கு வைஷ்ணவ தலங்களில் முதலாவது கோயிலாக புகழ்பெற்ற 108 வைஷ்ணவ தலங்களில் முன்னிலையில் நிற்கிறது. பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடிப்பொடி, திருப்பாணாழ்வார், திருமங்கை, பேயாழ்வார், பூதத்தாழ்வார், நம்மாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம். கம்பனது இராமாயணம் அரங்கேற்றியதும் இங்கேதான்.
ஸ்ரீ ராமானுஜர் இறுதியில் திருநாடு அடைந்தாலும் அவரது திருமேனியை வசந்த மண்டபத்தில் கெடாதவாறு மூலிகை சாந்து பூசி இன்று வரை வைத்திருக்கிறார்கள். இந்த கோவிலில் செய்யும் பரிகாரம்: இத்தலத்திலுள்ள மூலவரை வெள்ளி அதிகாலை விஸ்வரூப தரிசனம் கண்டு வந்தால் திருமணமாகாதவர்களுக்கு சுக்கிர தோஷம் விலகி திருமணம் நடக்கும். பணக்கஷ்டம் உள்ளவர்கள் அந்த சங்கடத்திலிருந்து மீண்டு விடுவார்கள். வெளிநாடு சென்று முன்னுக்கு வர வேண்டும் என்று துடிப்பவர்கள், வேலை தேடுபவர்கள், சொந்த தொழில் செய்ய ஆசைப்படுபவர்கள் அனைவருக்கும் யோகத்தையும் சௌபாக்கியத்தையும் தரக்கூடிய ஸ்தலம் இது என்பது மிகப்பெரிய சிறப்பு. நன்றி.